உங்களுடைய ஜீவிதம் எப்படிப்பட்டதாக இருந்தது? நீங்கள் வெறும் ஆராதனை பண்ணிட்டா, சபைக்கு போயிட்டா, அல்லேலூயா ஸ்தோத்திரம்னு சொல்லிட்டா நீங்க பரிசுத்தவான் இல்ல. இந்த வார்த்தையின்படி வாழுகிறீர்களா அப்படிங்கறத தான் தேவன் பார்ப்பாரு. சபையில உறுப்பினராக சேர்க்கல, பூமியில உள்ள சபையில் உறுப்பினராக சேர்க்கல, ஜீவ புஸ்தகத்தில் பெயர் எழுதப்பட்டவர்களை மட்டுமே அவர் பரலோக ராஜ்யம் எனக்கூடிய அந்த ஆலயத்தில் சேர்க்கிறவராக இருக்கிறார். இப்ப நீங்களும் நானும் எந்த சபையில சேர்ந்திருக்கிறோம்? பூமியில் இருக்கக்கூடிய சபையில சேர்ந்திருக்கிறோமா, இல்ல பரலோக ராஜ்யத்தில் இருக்கக்கூடிய தேவன் இவ்வுலகத்தில் கடந்து வருகிற போது அவருடைய ஆலயத்தில் பிரவேசிக்கக்கூடிய ஆட்டுக்குட்டியானவரோடு இருக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். வெளிப்படுத்தல் இருபதாவது அதிகாரம் அதனுடைய ஒன்னிலிருந்து ஆறு வரை நாம் வாசிக்கிற போது,
ஒரு தூதர்
பாதாளத்தின் திறவுகோலையும் பெரிய சங்கிலியையும் தன் கையிலே பிடித்து கொண்டு வானத்திலிருந்து இறங்கி வர கண்டேன். பிசாசென்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய வலு சர்ப்பத்தை அவன் பிடித்து அதை ஆயிரம் வருஷம் அளவும் கட்டி வைத்து அந்த ஆயிரம் வருஷம் நிறைவேறும் வரைக்கும் அது ஜனங்களை மோசம் போக்காதபடிக்கு அதை பாதாளத்தை தள்ளி அடைத்து அதன் மேல் முத்திரை போட்டான். அதற்கு பின்பு அது கொஞ்ச காலம் விடுதலையாக வேண்டும். அன்றியும் நான் சிங்காசனங்களை கண்டேன். அவைகளின் மேல் உட்கார்ந்தார்கள். நியாய தீர்ப்பு கொடுக்கும்படி அவர்களுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டது. யாசுவாவை பற்றி சாட்சி நிமித்தமும் தேவனுடைய வசனத்தின் நிமித்தமும் சிறை சேதம் பண்ணப்பட்டவருடைய ஆத்துமாக்களையும் மிருகத்தையாவது அதன் சொரூபத்தையாவது வணங்காமலும் தங்கள் நெற்றியிலும் தங்கள் கையிலும் அதன் முத்திரை தரித்து கொள்ளாமலும் இருந்தவர்களையும் கண்டேன். அவர்கள் உயிர்த்து மேசியாவுடனே கூட ஆயிரம் வருஷம் அரசாண்டார்கள். மரணமடைந்த மற்றவர்கள் அந்த ஆயிரம் வருஷம் முடியும் அளவும் உயிரடையவில்லை. இதுவே முதலாம் உயிர்த்தெழுதல்.
இதுவே முதலாம் உயிர்த்தெழுதல். பாருங்க, இந்த இடத்துல ஒரு ஆயிரம் வருஷ அரசாட்சி நடக்குது. சாத்தான் இந்த நேரத்தில் யாரையும் மோசம் போக்க முடியாது, தூக்கி உள்ள போட்டுறாரு. இந்த நேரத்தில் முதலாம் உயிர்த்தெழுதல் நடக்குது. இப்ப கேள்வி என்னன்னா, அப்போ தேவன் அடிக்கப்பட்டார்ல சிலுவையில், அப்போ உயிர்த்தெழுதல் நடந்துச்சா? நடந்துச்சு. எடுத்துக்கொள்ளப்படுதல் நடந்துச்சு இல்லையா? அப்போ உயிர்த்தெழுதல் நடந்துச்சா? நடந்துச்சு. ஆனால் அவர் இரண்டாம் வருகையில வந்து நின்று சொல்றார், இதுதான் முதலாம் உயிர்த்தெழுதலுங்கிறார்.
நீங்க எதை புரிஞ்சுக்கணும்னா, தேவன் ஒவ்வொரு முறை வருகிற போதும் ஒரு முதலாம் உயிர்த்தெழுதல் நடக்கும். தேவன் இந்த பூமியில் மனிதனாக வந்தார், முதலாம் உயிர்த்தெழுதல் நடந்தது. தேவன் மேகத்தில் வந்தார், முதலாம் உயிர்த்தெழுதல் நடந்தது. தேவன் இரண்டாவது முறை பூமியில் அரசாள வந்தார், அப்பொழுது முதலாம் உயிர்த்தெழுதல் நடந்தது. அப்ப முதலாம் உயிர்த்தெழுதல்ங்கிறது முடிவில்லை, அடுத்ததும் உயிர்த்தெழுதல் இருக்கு. என்ன இருக்கு? தொடர்ச்சியாக உயிர்த்தெழுதல் இருக்கு. இவர்கள் உயிர்த்தெழுந்து விட்டாங்க. மறுபடியும் ஆயிரம் வருஷ அரசாட்சி, அது முடிச்ச பிறகு மறுபடி சாத்தானு, மறுபடி ஒரு உயிர்த்தெழுதல் இருக்கு. அது நியாய தீர்ப்புக்கான உயிர்த்தெழுதல். அப்பதான் இந்த பாவி செத்து போயிருப்பான், அவனை அடிச்சு எழுப்புறது, ரொம்ப காலம் தூங்கிட்டு எழும்பி வா அப்படின்ட்டு. அவனுக்கு உயிர்த்தெழுதல் ரொம்ப லேட்டா தான் நடக்கும். முதல் உயிர்த்தெழுதல் யாருக்கு கொடுத்தாரு? பரிசுத்தவான்களுக்கு கொடுத்தாச்சு. அவர் இரண்டாம் முறை பூமிக்கு கடந்து வந்தாச்சு. தேவன் ஆயிரம் வருஷம் அரசாண்டாச்சு. இரண்டாம் உயிர்த்தெழுதல் யாருக்கு கொடுக்கிறாரு தெரியுமா? இந்த பாவி பயெல்லாம் இருப்பான்ல, போதும் எழும்பு வா, உனக்கு என்ன இருக்கு? நியாய தீர்ப்பு இருக்கு. ரொம்ப காலம் படுத்து தூங்கிட்ட, கிளம்பி வான்னு அப்படியே கூப்பிட்டு போவார். அப்ப இவ்வளவு நாள் அவன் என்ன பண்ணியிருப்பான்? அவன் பாவின்னு முதல்லயே தெரியும்ல, அவன் பாவி என்று முதல்லயே தெரியும். அவன் அதற்காக தான் நியமிக்கப்பட்டிருக்கிறான். ஆனால் அவன் அந்த பாவத்தில், அந்த ஆத்மாவில் அவன் வியாகுலப்பட்டு கொண்டே இருப்பான். அவன் செய்த ஒவ்வொன்றுக்காக வியாகுலப்பட்டுட்டே இருப்பான். வியாகுலம் தானே தவிர தண்டனை இல்லை. வியாகுலப்படத்தக்கதான ஒரு இடத்துல அவங்களை வைத்து வேதனைப்படுத்தி கொண்டே இருக்கும். அவன் இறந்த உடனே அவனுக்கு தெரியுது, எனக்கான இடம் என்ன, நான் பரலோகத்துக்கு போக போறேன்னா இல்லை பாதாளத்தில் இருக்க போகிறேன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரிவாக பிரிச்சார். பாதாளம் என்கிற ஒரு இடத்தையும் நம்ம லூக்கால வாசிப்போம் இல்லையா, ஆபிரகாமுடைய மடியில் தேற்றப்பட்டார். அது ஒரு கதையாக சொன்னாலும் சொன்னது யாரு? யாஷுவா தான் சொன்னார். லாசருங்கிற ஒருத்தன் இருந்தான், ஐஸ்வர்யவான் ஒருத்தன் இருந்தான். ஐஸ்வர்யவான் எங்க போயிட்டானா? பாதாளத்துக்கு போயிட்டானா. அதே மாதிரி இவர் எங்க போயிட்டாரு? லாசரு ஆபிரகாமுடைய மடியில் போயிட்டார். இப்ப ஆபிரகாம் பேசலாம் செய்றாரு. அது ஒரு பெரிய அதிசயமா போச்சு. ஆபிரகாம் பேசுறாரு. அப்ப ஆபிரகாம் எப்படி பேசியிருப்பாரு? செத்து போன மனுஷன் எப்படி பேசியிருப்பாரு? ஏன் உனக்கும் எனக்கும் பெரிய ஒரு பெரும் பிளவு இருக்கு நடுவுல, இங்கேருந்து அங்கே யாரும் வர முடியாது, அங்கேருந்து இங்கே யாரும் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பேச்சுவார்த்தை நடக்குது கீழையும் மேலையும். அப்ப நீங்க என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேவன் என்ன சொல்றாரு? இரண்டு இடங்களை நான் வைத்திருக்கிறேன், இந்த இரண்டு இடங்களும் உங்களை தீர்மானித்து விடும். ஐஸ்வர்யவான் கேட்கிறானா, அப்ப நான் தான் இங்க வந்துட்டேன், என் வீட்டுல இன்னும் சகோதரர்கள் உண்டு, அவன் இங்க வராதபடிக்கு. அப்ப நீங்க என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நீங்கள் இறந்து விட்டீர்கள் என்று சொன்னாலும் உங்களுக்கு இறக்கிற போது தெரியும் நீங்க எந்த இடத்துக்கு போக போறீங்க. இப்ப நியாய தீர்ப்பு எதுக்கு தெரியுமா? ஒவ்வொன்னா சொல்லி காமிக்கிறதுக்கு. இவ்வளவு பாவனை செஞ்சிருக்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றாய் நினைப்பூட்டுவதற்கு, ஒவ்வொன்றாய் தண்டிப்பதற்காக தான் நியாய தீர்ப்பு அப்படிங்கிறத ஒண்ணு வச்சிருக்கிறார். இப்ப நமக்கு தெரியுமா இல்லையா, போற போக்குல எங்க போவோன்னு?
சிலர்லாம் பார்த்துட்டீங்கன்னா நடு ராத்திரி போவான், இங்கேருந்து பிடிச்சிட்டு போவான். அவன் போகிற பைக்கு போகிற போக்கிலே தெரியும், இது இன்னைக்கு இல்லைன்னா நாளை, அதோட முடிஞ்சுச்சு. அது அப்படிதான், ஒரு தான் போகிற போக்கில் தெரியும் இது முடிவு இப்படிதான் அப்படின்ட்டு. அந்த மாதிரி நம்ம போகிற போக்கில் நமக்கு தெரியும் இதோட முடிவு இப்படிதான் முடிய போகுதுன்னு நமக்கே தெரியும். அது மாதிரி தான் ஒருவர் மரணித்த பிற்பாடு அவருடைய வாழ்க்கை நாளை எஞ்சிய நாட்களை எங்கே கழிக்க போறோன்னு அவனுக்கு தெரியும். அதுக்கு பிற்பாடு தான் அவர் என்ன பண்றாரு, நியாய தீர்ப்பை கொடுக்கிறவராக இருக்கிறார். ஒன்பதாவது வசனத்தை நீங்க வாசித்தீங்கன்னா இருபது ஒன்பது,
அவர்கள் பூமியெங்கும் பரம்பி பரிசுத்தவான்களுடைய பாளையத்தையும் பிரியமான நகரத்தையும் வளைந்து கொண்டார்கள். அப்பொழுது தேவனால் வானத்திலிருந்து அக்கினி இறங்கி அவர்களை பட்சித்து போட்டது.
ஆயிரம் வருஷ அரசாட்சிக்கு அப்புறமும் பரிசுத்தவான்களை கொல்றதுக்கு என்ன பண்றாரு சாத்தான்? ஒரு பெரும் கூட்டத்தை திரட்டிட்டு பரிசுத்தவான்களை சுத்தி வளைச்சு இருக்கிற போதுதான் வானத்திலிருந்து முதல் முதலாக பரிசுத்தவான்களை காப்பாற்றப்படுகிறார்கள். இதுக்கு முன்னாடி எல்லாம் பரிசுத்தவான்கள் கொண்டு குவிக்கப்பட்டார்கள். தேவன் இரண்டாம் வருகையின் பிற்பாடு பரிசுத்தவான்களை துன்புறுத்த சாத்தான் ஒரு பெரும் கூட்டமாக திரண்டான். ஆனால் வானத்திலிருந்து அக்கினி வந்தவர்கள் என்ன பண்ணிச்சு, கொன்று போட்டதாக வேதவசனம் சொல்லுகிறது. இதுக்கு அப்புறம் தான் வெள்ள சிங்காசனம் வரும். வெள்ள சிங்காசனம் வந்ததுக்கு அப்புறம் தான் அதுல வீட்டிலிருந்துட்டு என்ன பண்ணுவாரு, இவர் நியாயம் தீர்ப்பார். இவ்வளவு பெரும் பகுதியை கொண்டதுதான் ஒரு மணவாட்டியினுடைய ஸ்தானம். நீங்களும் நானும் இந்த உலகத்தை விட்டு கடந்து போன பிற்பாடாக இந்த பூமியில் நடக்க இருக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் இந்த பைபிள் படிப்படியாக படிப்படியாக அது நமக்கு விளக்குகிறதாக இருக்கிறது. அப்ப நீங்களும் நானும் கூட ஒரு நாள் எங்க கொண்டு நிறுத்தப்படுவோம்? நியாய தீர்ப்பிலே கொண்டு வந்து நிறுத்தப்படுகிற போது நீங்கள் எடுத்துக்கொள்ளப்படுதலில் பிரவேசிக்கவில்லை என்று சொன்னால் தேவன் என்ன பண்ணுவார்? ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்னு, எடுத்துக்கொள்ளப்படுதல பிரவேசிச்சிடணும். இல்லைன்னா என்ன பண்ணணும்? எல்லா சோதனைகளையும் தாங்கி செத்து போயிடணும். அதையும் தாண்டி என்ன பண்ணிடணும்? சோதனையோடையே வாழ்ந்து இறுதி வரை உயிரோடு இருந்தால் நியாய தீர்ப்புல தேவ சமூகத்துல போயிடலாம். மணவாட்டியாக அல்ல, ஆனால் தேவ சமூகத்துல போயிடலாம். நம்ம எல்லாம் சாதாரண ஒரு காய்ச்சலுக்கு ஒரு கடன் தொல்லைக்கே கடவுளை நம்ம வழிபடுறதே வேஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். ஒரு மண்ணு நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்லக்கூடிய ஆட்கள் ஒரு ராஜ்யம் நமக்கு எதிராக வந்து, ஒரு பிசாசு நமக்கு எதிராக வந்து நம்மளை சோதனைப்படுத்துகிற போது இல்ல இல்ல கடவுள் தான் முக்கியம் நிப்பமான்னு கேட்டா அது ஆயிரம் கேள்விக்குறியாக இருக்கு. அப்ப தேவ சமூகத்தை மணவாட்டியாக எடுத்துக்கொள்ளப்படுதலில் பிரவேசிப்பதற்கு என்ன வழியோ அதை நம்ம என்ன செய்யணும், பார்க்கணும்.